ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்க? எங்கள் தாத்தா வீட்டு கொல்லிக்கு தான் வந்துக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதை பாருங்க, நெல் சூப்பராக நட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு மேயக்கூடாது, சுற்றி தீவன பயிர் தான் நட்டுக்கிறாங்க. சூப்பராக நட்டுக்கிறாங்க பாருங்க. அப்புறம் நிறையா ப தோட்டக்கால் பயிர்கள்லாம் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் வாங்க ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். நம்ம தோட்டக்கால் பயிரை பார்க்கறதுக்கு முன்னாடி கொட்டாமட்டு பசங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க முதல்ல எடுத்துக்குமே நமக்கு ஒரு குட்டி தர்பூசணி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது தர்பூசணி. இங்கே ஒரு வீடாட்டமே இருக்குது. உள்ளே பாய் போட்டு படுக்கலாம் இருக்குது. அப்படி இருக்குது வீடாட்டம். வாங்க முதல் எடுத்துமே சொரக்காவை பார்க்கலாம். வாங்க சொரக்காவை. அப்புறம் புடலங்கா கீழே கல் கட்டி விட்டுக்கிறாங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஆ பாருங்க, கல் கட்டிக்கிறாங்க. ஏன் கல் கட்டிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக வரத்துக்குன்னா. எவ்வளோ நீட் நீட்டாக வரத்துக்குது பாருங்க. இன்னும் நிறையா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, எல்லாத்துலேயுமே கல் கட்டி விட்டுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பாவக்காய். இது பைக்கிற நிலைமையில இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா அவரைக்காய் இருக்கு. இது வந்துட்டு கோவலங்காய், கொத்தவரங்காய். அப்புறம் இங்க பாருங்க முள்ளங்கிலாம் வச்சுக்கிறாங்க. பாருங்க, ஒரு காய் வெளியே தெரியுது. அந்தாண்ட போயிட்டு அப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, இங்கேயும் கொத்தவரங்காய்லாம் வச்சுக்கிறாங்க. அப்புறம் வாழை மரம் பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெஸ்ட் இருக்கு நிறையா. இந்த காய் வச்சுக்கிறான்னு பார்க்கலாம். நாம இதுல காய் இருக்கா? இதோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் காய். இதை வச்சு இது சூப்பர் சூப்பரா. அப்புறம் இதை பார்த்துனே இருக்கிறப்ப தான் நான் ஒன்று பார்த்தேன். ஏன் இங்கே நீட்டாக பீக்கங்காய் போட்டுக்கிறாங்க. எவ்வளோ நீட்டு போட்டுக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம முள்ளங்கி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இங்கே முள்ளங்கி மட்டும் இல்லை காய்ஸ், மேலே பார்த்தா பீக்கங்காலாம் இருக்கு பாருங்க. பாருங்க நீட்டாக இருக்கு. வாங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கலாம். இங்க பாருங்க, லைட்டாக முள்ளங்கி செடி தான் அதிகமாக இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் இருக்கு பாருங்க. அதுவும் இல்லாமல் இதுக்குள்ள வந்தா ஜில் ஜில் ஜில்னு இருக்கு சூப்பரா.
வெளியே தொங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, சூப்பரா பண்ணிக்கிறாங்க நம்ம தாத்தா. பாருங்க, நம்மாட்டு விட்டா போயிட்டே இருக்கலாம் போல. இது நீட்டா இருக்கு.
இங்க ஒரு பெரிய கொத்தவரக்காய் செடி இருக்கு. இங்க இதுல நல்லா காய வச்சுக்குது சமைக்கியா பெருசு பெருசா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ முடிச்சிடலாம்னு நினைச்சோம். அப்ப பார்த்தா சுண்டக்காய் செடி இருக்கு பாருங்க, எவ்வளோ காய் வச்சுக்குதுன்னு. இந்த தாத்தா வீட்டுக்குள்ள எல்லாமே இருக்கு காய்ஸ். உங்களுக்கு சுண்டக்காய்லாம் பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா வந்துனே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கே தெரியாம. இது ஒரு பெரிய கத்திரிக்காய் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு தான் நினச்சோம். பார்த்தா இங்கே புளிச்சக்கீரை இருக்கு பாருங்க. ஹைட் ஹைட்டாக இருக்கு, செம்ம ஹைட்டாக இருக்கு. இது மட்டும் அதிகமாக கா காய் வச்சதுனால சாஞ்சிடுச்சு பாருங்க. பூலாம் வச்சுக்கிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கு பூ.